என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்வில் அதையெல்லாம் தீர்க்கும் ஒரு manthiram இருக்கிறது. இந்த ஒரு manthiram உங்கள் வாழ்க்கையையே இன்று முதல் மாற்றிவிடும். அதை தெரிந்து கொள்ள முழுமையாக இந்த Pothunalam வீடியோவை பார்க்கவும். இதற்கு முன் நாங்கள் Pothunalam சேனல்ல ஒரு வீடியோ போட்டிருப்போம் இந்த சித்தரை பற்றி. அதுல நிறைய நபர்கள் எங்களிடம் வந்து அந்த மந்திரத்தை சொன்ன பின் வந்து நான் நினைத்தது அப்படியே நடந்தது என்று. இந்த சித்தரின் பெயர் kelakiya Siddar. இவர் ஈசனின் திருவடியை பின்பற்றி வந்தவர். நான் சொல்லும் இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னால் அந்த சித்தர் நேராக வருவதையே நீங்கள் உணர்வீர்கள். இந்த மந்திரத்தை நீங்கள் விடியல் காலையில் ஒரு விளக்கு ஏற்றி நாலு முதல் ஐந்து மணி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நூற்றி எட்டு முறை சொன்னால் நினைத்தது அப்படியே ஏழு நாளில் நடக்கும். இது மூட நம்பிக்கையோ பொய்யோ இல்லை. இதை நானே செய்து பார்த்தேன். விடியல் காலையில் விளக்கு ஏற்று அதன் முன் உட்கார்ந்து நூற்றி எட்டு முறை kelakiya Siddar namo namaha என்று சொல்ல வேண்டும். இதை நான் விடிய காலை மட்டுமல்ல, எனக்கு நேரம் இருக்கும்போது எல்லாம் உட்கார்ந்து சொன்னேன். எனக்கு என்ன நடக்க வேண்டுமோ அதை நடந்து முடிந்தது போல் மனதில் நினைத்தது கொண்டு kelakiya Siddar namo namaha என்று சொல்லிக்கொண்டு அஞ்சாவது நாள் இருக்கும்போது எனக்கு ஒரு குரல் கேட்டது. அதை கேட்டு எனக்கு பயம் வந்துவிட்டது. பயத்தில் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் அதே மந்திரத்தை வாய்விட்டு சொல்லிக் கொண்டே இருந்தேன். சரியாக ஏழாவது நாள் நான் என்ன நினைத்தேனோ அது நடந்துவிட்டது. கிட்டத்தட்ட ஆறு வருடங்கள் ஏதாவது ஒரு தடைகள் வந்து கொண்டே தள்ளி போன அந்த விஷயம் எனக்கு சரியான ஏழு நாளில் நடந்தது. இந்த சித்தரை முதலில் மனதில் நினைத்துக் கொள்ளுங்கள். குழந்தை வேண்டும் என்றால் நான் சொல்வது போல் மனதில் நினைத்தது கொள்ளுங்கள். எனக்கு குழந்தை வரம் கிடைத்து விட்டது, கேளாத்தல் சித்தர் நமோ நமஹ. உங்களுக்கு வேலை கிடைக்க வேண்டும் என்றால் எனக்கு வேலை கிடைத்து விட்டது, kelakiya Siddar namo namaha. இப்படி எல்லாமே கிடைத்து விட்டது என்று மனதில் சொல்லி நூற்றி எட்டு முறை வாய்விட்டு சொல்லுங்கள், kelakiya Siddar namo namaha, kelakiya Siddar namo namaha என்று இப்போது கமெண்டில். இதை சொல்லும் போது சுருட்டு வாசனையே, விபூதி வாசனையோ, குங்குமம் வாசனை இவையெல்லாம் உங்களை சுற்றி சுற்றி வரும். இல்லை ஏதாவது குரல் கேட்கும். இப்படியெல்லாம் நடந்தால் உங்கள் அருகில் அந்த சித்தர் வந்துவிட்டார், நீங்கள் கேட்டதை அந்த சித்தர் நடத்தி கொடுப்பார் என்று அர்த்தம். இதை நீங்களும் செய்து உங்களுக்கும் அப்படியே அது நடந்தால் அதை எங்கள் Pothunalam யூடியூப் சேனல் வீடியோவில் வந்து சொல்லவும். kelakiya Siddar namo namaha.